அவருக்கு பயம் இல்லை, அவர் அப்படிதான் செய்ய போறாரு.
அதாவது பயம் இல்லை அப்படிங்கிறது, இப்போ மாடு வந்து ட்ரெயின் வந்தால் எதிர போகுது, மாட்டுக்கு பயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல மூளை இல்லைன்னு தான் அர்த்தம். நான் என்னன்னா, மனிதன்கிறவன் ஒரு பகுத்தறிவுக்கு உட்பட்டவன், அவன் ஒரு சட்டத்திட்டம். இந்த சட்டத்திட்டமே எதுக்கு? இந்த சமுதாயம் ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்று நினைத்த நமது முன்னோர்கள் முதல்ல கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆட்சி முறை கொண்டு வந்தாங்க. அது மன்னராட்சியா இருந்தது. அந்த மன்னராட்சியிலிருந்து அடுத்து ஒரு அறிவார்ந்த வழக்கம் வந்து மக்களாட்சி. அந்த மக்களாட்சியினுடைய அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். இதுல வந்து நான் பழையபடி அதே இதுல போய் நிற்பேன், இது ஒன்றும் பயம் இல்லை. அஞ்சுதலுக்கு அஞ்சாமை பேதமை. நம்மால் ரொம்ப தெளிவாக சொல்லு, அஞ்சுதலுக்கு அஞ்சாமை பேதமை. நான் இப்போ நீங்கள் வந்து நான் என் ஆஃபீஸில் வந்து பேட்டி எடுக்கிறீங்க தம்பி, உங்ககிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கோம். அவங்க நீங்கள் என்னுடைய விருந்தினர், உங்ககிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு. அதை விட்டுப்புட்டு நான் என் இஷ்டத்துக்கு நடந்து அதை வந்து என் பக்கத்தில் இருக்கிற 4 கைத்தடிகள் உட்கார்ந்துட்டு, பாத்தியா எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கம்பீரமாக நடந்துக்கிட்டாருன்னா செருப்பால் அடிக்க வேண்டியது இந்த கைத்தடிகளாங்கிறேன் நான். ரைட். நடக்க வேண்டிய முறையில் யார் நடக்கவில்லையோ அல்லது ஒழுங்கீனங்களுக்கோ, ரைட், ஒழுக்கங்களுக்கோ, அதாவது ஒழுங்கீனமாகவோ அல்லது சமுதாய சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாகவோ அல்லது இந்த பகுத்தறிவுக்கு ஒவ்வாத வகையிலேயோ நடக்கிறவர்களை நடக்கிறவனை விட நடக்கிறவனை புகழ்ந்து பேசிட்டு திரிறான் பார் துரோகி, இவனை தான் போட்டு வாங்கணும். அதுதான் இன்னைக்கு உணர்ந்தது.
நீங்க எப்படி செயல்படணும்னு முதலமைச்சர் அறிவுறுத்துறாரு இல்லையா?
ஆமா,
இப்போ அந்த செயல்படுற விஷயத்துல இப்போ அந்த மீட்டிங்ல கலந்து கொள்ளணுமா வேண்டாமான்னு சொல்லணும் இல்லையா முதலமைச்சர்?
முதலமைச்சர் தான் சொல்லலாம். முதலமைச்சர் சொல்லாட்டாலுமே இப்போ வந்து என்னன்னா, அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, நியமிக்கிற அதிகாரம். யார் போவா? புரியுதா உங்களுக்கு? இப்போ போறதுக்கு யோசிப்பாங்க, இங்கே போனால் நமக்கு என்ன பிரச்சனை ஆகுமோ என்னவோ அப்படின்னு. இது எதுக்குன்னு கேட்குறேன். நீங்கள் கூப்பிட்டு என்ன சார் பேச போறீங்க? சார் கல்வி சம்பந்தம் சார் பேச போறீங்க, சர்க்குலர் கொடுங்க. துணைவேந்தர்களுக்கு நான் வந்து விஐடியில் பேசினேன் ஜனவரி மாதம், அதில் இந்த உயர்கல்வியில் இப்படிலாம் வரணும்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு தகுந்தபடி நடங்க. இது வேற ஒன்றும் இல்லை, தலைவர் வந்து துணைவேந்தர்களையும் ரெஜிஸ்டாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டார், உடனே நானும் போடுவேன். இது நம்ம, நான் இப்பவும் நான் என்ன சொல்றேன், நம்ம முதலமைச்சர் கூப்பிட்டது நல்லா செய்யுங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை உண்டு. ஏன்னா இந்த மக்களுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். இவரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தன்கர் கூப்பிட்ட நம்ம அந்த அம்மா ஜனாதிபதி கூப்பிட்டு எப்பா நீ ஓடி பாப்பா அப்படின்னு சொல்லிடுச்சுன்னு வைங்க, இவருக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு என்னையா வந்துச்சு?